முருகாசரணம். கந்தர் அனுபூதி பாடல்களின் விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். அடல் புனைந்த வேலும் மயிலும் என்றும் வாழி என துவங்கும் சித்து வகுப்பிலே அரியதொன்று கூற அருகிருந்து கேண்மேன் என்கின்றார் குருநாதர். கந்தர் அனுபூதி குறித்து சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ சிவானந்தரின் அருமையான உரையோடு மற்ற சான்றோர்கள் கூறியுள்ள விவரங்களையும் உங்கள் செவிசாய்த்து கேட்க வேண்டுகிறோம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணிய அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஓ இறைவா, தேவர்களை தேடிச் சென்று போருக்கு இழுத்து துன்புறுத்தி வந்த கஜமுகன் என்றும் அசுரனை போரிலே வென்ற ஒப்பற்ற ஸ்ரீ கணேச பகவானின் இளைய சகோதரனே, ஆடும் மயில் வேல் அழகிய சேவல் என்று பாடும் பணியையே எனக்கு நிரந்தரமான புனித பணியாக தந்தருள்வாயாக என வேண்ட வைக்கிறார் முதல் பாடலிலே. ஓம் எனும் புனித மந்திரத்துடன் மந்திர சாஸ்திரமான கந்தர் அனுபூதியின் இந்த முதற் செய்யுள் தொடங்குகிறது. இச்செய்யுளின் முதற் சொல்லான ஆடும் என்ற சொல்லில் ஓம்கார மந்திரத்தின் அட்சரங்களான அகார உகார மகாரம் என்ற மூன்று எழுத்துக்களும் அடங்கியுள்ளன. இப்படியாக மந்திரங்களிலேயே மிகவும் உயர்ந்ததும் மங்களத்தை தருவதுமான ஓம் என்னும் பிரணவத்துடன் இந்நூல் தொடங்குவதே இந்த நூலின் சூட்சுமம். இது ஒரு மந்திர சாஸ்திரம் என்பதையும் குறிக்கிறது. ஓம் வேலும் மயிலும் துணை என்ற மகத்தான தமிழ்மறை மந்திரம் ஆடும் பரி வேல் அணி சேவல் என்ற இந்த செய்யுளின் முதல் வரியிலே மறைந்திருக்கிறது. அது வேலும் மயிலும் என்னுடைய ஒரே பாதுகாப்பு, உறுதுணை என்று பொருள்படுகிறது. இந்த மந்திரத்தை அல்லது வேறு எந்த மந்திரமானாலும் சரி, இடைவிடாமல் எப்பொழுதும் ஜபம் செய்து கொண்டிருக்க அருள் புரியுமாறு வேண்டப்படுகிறது. ஆடியவாறு நிற்கும் மயில் ஓமை குறிக்கும். வேல் என்றால் பேரறிவு, அதாவது ஆத்ம ஞானம், சுப்ரீம் நாலெட்ஜ். விடியற்காலையில் சேவல் கூவி சூரியனின் வருகையை உலகிற்கு அறிவிக்கும். கந்தப்பெருமானின் கொடியில் இருக்கும் தெய்வீக சேவல் ஞான சூரியனின் உதயத்தை, மெய்ஞானத்தை சுட்டி காட்டும். கழுத்தானது நிமிர்ந்து நீண்டியிருக்கும் நிலையிலே கூவிக்கொண்டிருக்கும் சேவல் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். ஆதலால் அணி சேவல், அழகான சேவல் என்கிறார் அருணகிரியார். ஆடும் என்ற மயிலுக்கும் அணி என்ற சேவலுக்கும் அடைமொழிகள் தரப்பட்டுள்ளன. ஆனால் வேலுக்கு எந்தவித அடைமொழியும் தரவில்லை. ஏனெனில் வேல் என்பதே மெய்ஞானம் மற்றும் அதுவே எவ்வித அடைமொழியும் தேவைப்படாத பரம்பொருள் தத்துவமான இறைவன். வேல் என்ற சொல்லுடன் இன்னொரு சொல் சேர்த்து கூர்வேல், வெற்றிவேல், கதிர்வேல் என்று பின்னர் சில செயல்களிலே வருகிறது என்றாலும் அவைகள் அடைமொழிகளாக பயன்படுத்தப்படாமல் எந்த பண்பு அந்த கட்டத்திற்கு தேவையோ அந்த பண்பே வேலுடன் சேர்க்கப்பட்டிருக்கிறது.
கஜ என்றால் யானை, முக என்றால் முகம். கஜமுகன் என்பவன் யானை தலை கொண்ட ஒரு அசுரன். அவன் எந்த ஒரு அஸ்திரங்களாலும் ஒரு தேவ மந்திரத்தில் பிரயோகிக்கப்படும் ஆயுதத்தினாலும் சஸ்திரங்களாலும் அதன் அதன் சக்தி மட்டுமுடைய ஆயுதத்தினாலும் தன்னை அழிக்க முடியாத திவ்ய வரம் ஒன்றை சிவபெருமானிடமிருந்து பெற்றிருந்தான். அதனால் தேவலோகம் சென்று தேவர்களை இம்சிப்பதை தன் வேலையாக கொண்டிருந்தான். தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று தங்களின் வேதனையை விவரித்து கூறி அந்த அசுரனை கொன்று தங்களை காத்திட வேண்டினார்கள். சிவன் கட்டளையிட அந்த அசுரனை போன்றே யானை முகம் கொண்ட கணேச பகவான் கஜமுகாசுடன் போரிட்டு தன் தந்தத்தினாலேயே அவனை கொன்றார். இந்த செயல் வேறு எவராலும் செய்ய இயலாத செயற்கரிய செயல். ஆகவே அவர் ஈடு இணையற்ற கணேசா என போற்றப்படுகிறார். யாருக்காக இந்த நூல் இயற்றப்பட்டது? கந்தர் அனுபூதி ஒரு இறை அனுபவ ஆய்வு நூல். தத்துவங்களை வெறுமனே அலசி ஆராய்வதால் எவ்வித பயனும் அடையப்படுவதில்லை. அதனால் தத்துவங்கள் சுட்டும் அனுபவத்தை அடைய விரும்பும் ஒரு சாதகன் கைக்கொள்ள வேண்டிய சாதனைகள் மற்றும் அதனை செயல்படுத்தும் வழிமுறைகள் மையப்படுத்தி இந்த நூல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நூலின் முதல் செய்யுளே சாதகனின் ஆன்மீக வாழ்க்கையை சீரமைப்பதற்காக இடைவிடாது இறைவன் நாமத்தை ஜபம் செய்வதையும் மற்றும் அவரின் புகழை போற்றி பாடுவதையும் முக்கிய சாதனையாக அறிமுகப்படுத்துகிறது. ஓம் வேலும் மயிலும் துணை என்ற மந்திரத்தை உள்ளடக்கி ஆடும் பரி வேல் அணிசேவல் என செய்யுள் தொடங்குவதையும் அந்த உயரிய மந்திரம் இறைவனின் புகழ் மற்றும் இறைநாமாவை எப்பொழுதும் பாடிக்கொண்டிருப்பதையே தனது ஒரே பணியாக அருளிட பாடும் பணியே பணியாக அருள்வாய் என்று இந்த சாதகன் வேண்டுவதையும் பார்த்தோம். இவற்றிலிருந்து பல்வேறு சாதனைகள் புரிவதன் மூலம் இறைவனை தேடி முக்தியை பெறுவதையே நோக்கமாக கொண்டு அதற்கென்று தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட ஆன்மீக சாதகர்களுக்கு முக்கியமாக உபயோகப்படுவதற்காக இந்த ஆய்வு நூல் இயற்றப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாகிறது. இறைவனை தேடி அடைந்துவிட வேண்டும் என்ற உயரிய விருப்பம் ஒருவனின் வாழ்விலே எப்பொழுது ஏற்படுகிறது? மனித அளவிற்கு எளிதில் விளங்காத புதிர், ஒரு பரம ரகசியம். இறைவனின் அருளால் தான் ஒருவன் அவன் பாதங்களை வணங்க இயலும் என்ற பொருளிலே சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மணிவாசக பெருமான் கூறியதே இந்த கேள்விக்கான பதில். ஒருவனுக்கு இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டும் என்ற எண்ணம் ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தால் மட்டுமே தோன்றுகிறது என்கிறது அவதூத கீதை. ஈஸ்வர அனுகிரகாத்து ஏவ பும்சாம் அத்வைத வாசனா. எவன் ஒருவன் தன் வாழ்க்கையிலே இன்பங்கள், துன்பங்கள், சீர்கேடுகள் ஆகிய அனுபவங்களை வெகுவாக கண்டிருக்கிறானோ, இந்த உலக வாழ்க்கையே இதுவரை வாழ்ந்தது போதும், இதில் சாரம் ஒன்றுமில்லை என்று எப்பொழுது நினைக்கிறானோ, சொத்து சுகங்களை பெற நீண்ட காலம் பெருமுயற்சி செய்த பின் அம்முயற்சிகள் முடிவிலே துக்கத்தையே தருகின்றன என்று எப்பொழுது உணர்ந்து விரக்தி அடைகிறானோ, அவனே இங்கு அடைவதற்கென்ற தகுதியுடைய குறிக்கோள் ஒன்று இல்லவே இல்லை என்று இறுதியிலே உணர்கிறான். இவ்வுலகில் அனைத்தும் அனித்தியமானவை, அழிபவை. ஆனால் அவனுக்கு வேண்டியது, அவன் தேடுவது நீடித்து நிலைத்து இருக்கும் நிரந்தர ஆனந்தத்தை தரும் ஒன்று. அது எது என்றோ, எங்கே இருக்கிறதோ என்றோ, அதை எப்படி அடைவதென்றோ தெரியாமல் அவன் தவிக்கிறான்.
ஆனால் அதை அடைய அவன் முழு மனதுடன் தேடுகிறான். அந்த ஒன்றை எப்படியாவது விரைவில் அடைந்துவிட வேண்டும் என அவன் மனம் மீண்டும் மீண்டும் நினைத்து ஏங்கி தவிக்கிறது. அத்தகைய தருணத்தில் தான் இறைவனின் அருள் கடாட்சம் அவன் மேல் விழுந்து இறைவனால் மீட்கப்படுகிறான். அப்பொழுது மிகவும் மாயமாக அவன் மனம் இறைவன்பால் ஈர்க்கப்படுகிறது. எவ்விதத்திலே அது நடைபெறும் என்று சுட்டிக்காட்ட இயலாது. ஏனெனில் அது நடைபெறுவதற்கான காரணம் வாழ்க்கையிலே முக்கியமான தருணம், நெருக்கடி நிலை, பேரிடர் போன்ற ஏதோ ஒன்று நடக்கும் பொழுது அவன் கைக்கு ஒரு ஆன்மீக நூல் அகஸ்மாத்தாக திடீரென்று வந்து சேருவது, ஒரு சத்சங்கம் அல்லது ஆன்மீக சொற்பொழிவு நிகழும் இடத்திற்கு தனக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ தற்செயலாக போக நேரிட்டு அதில் பங்கேற்பது, ஒரு வயோதிகரோ குழந்தையோ சொன்ன ஓரிரு வார்த்தைகளை கேட்பது அல்லது வேறு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடப்பது, இவைகளில் ஏதோ ஒரு காரணத்தால் நிரந்தர ஆனந்தம் என்பது இறைவனிடம் மட்டுமே இருக்கிறது. அதை அடைய வேண்டுமானால் இறைவனை நாடி இருப்பதை தவிர வேறு ஒரு வழியும் இல்லை என்று அவன் உணர்கிறான். அந்த நிலையிலே அவனது மனம் மர்மமாக திடீரென்று இறைவனை நோக்கி திரும்பும். அப்படிப்பட்ட இறைநாட்டம் கொண்டவர்களுக்காகத்தான் கந்தர் அனுபூதி எனப்படுகிற இந்த நூல் உரித்தாகிறது. அது தவிர இவ்வுலகை இன்னும் இன்பமளிக்கும் ஒரு சுரபியாக கருதி வாழ்பவர்களுக்கு அல்ல. முக்கிய குறிப்பு: பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று இந்த பிரார்த்தனையை இச்செய்யுளில் அருணகிரியார் செய்வது தனக்காகவா? இல்லை, இல்லவே இல்லை என்று அடித்துக் கூறலாம். ஏனென்றால் அருணகிரியை இறைவனே காப்பாற்றி தன் புகழை விரிவாக பாடுமாறு முதல் அடியையும் எடுத்துக் கொடுத்து தடுத்தாட்கொண்டார். அதன் பிறகு தன் வாழ்க்கை முழுவதையுமே இறைவனை பாடி போற்றி துதிப்பதிலேயே கழித்து வந்தார். இப்படியாக அவர் இயற்றிய நூல்கள் பல. முக்கியமாக பல்லாயிரக்கணக்கில் திருப்புகழ்பால் இவை அனைத்தையும் இயற்றிய பொழுதே அவர் இறை அனுபவம் பெற்றிருந்தார் என்பதும், தெய்வீக அன்பு தந்த ஆனந்தத்தில் பரவசத்திலே ஆழ்ந்திருந்தார் என்பதும் அவரது படைப்புகளிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஜீவன் முக்தி நிலையை அடைந்து ஞான ஆனந்தத்தில் திளையும் துறவியாக விளங்கினார். இறைவன் அவர் கனவிலே தோன்றி அவருடைய புகழும் அருளும் நிறைந்த முக்தியை தரவல்ல கந்தர் அனுபூதியை பாடுமாறு அருள் ஆணையிட்டபடி அருணகிரியார் இதை இயற்றினார். எனவே அருணகிரியார் தனக்காகத்தான் இந்த பிரார்த்தனையை இந்நூலில் முதல் செய்யுளில் வைத்தார் என்று கருதுவது சரியாகாது. மற்றவர்கள் அதை பாடி அதன் அறிவுரைகளை பின்பற்றி முக்தியடைய உதவியாய் இருப்பதற்காக அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி பாடியிருக்கிறார். ஏதோ ஒரு தெய்வீக சக்தியால் திடீரென்று ஆன்மீக பாதையில் செலுத்தப்பட்டு இறைவனை அணைந்திடும் நோக்கோடு வாழ்க்கையை வாழ துவங்கி இருக்கும் ஒரு சாதகன் செய்யும் பிரார்த்தனையாகவே அவரால் அது அமைக்கப்பட்டுள்ளது என்று சொல்வது சால பொருந்தும். எனவேதான் செய்யுள்களை இந்த முதல் செய்யுள் உட்பட தன்னை முன்னிறுத்தி ஒருமை தன்மையிலே இயற்றியிருக்கிறார். அதனால் இச்செய்யுள்களை எவர் பாடினாலும் அவை அவர் தனக்காக செய்யப்படும் பிரார்த்தனையாகி விடுகிறது. அதற்கேற்ப அவரின் உணர்வுகளும் மாறி அதற்குரிய நற்பலன்களும் கிடைக்கும்.
மீண்டும் ஒருமுறை கூறுகிறோம், இந்த நூலின் எந்த ஒரு செய்யுளில் கூறப்படும் பிரார்த்தனையோ கூறப்பட்டுள்ள பிரச்சனையோ அனுபவங்களோ அருணகிரியாரை சார்ந்தவை அல்ல. அதாவது அவை அவருடைய சொந்த வாழ்க்கையையோ அனுபவங்களையோ குறிப்பனவல்ல. அவைகள் ஆன்மீக இலக்கை அடைய முயலும் ஒரு சாதகனின் நிலைமையையும் அனுபவங்களையும் மட்டுமே குறிக்கின்றன. எனவேதான் கந்தர் அனுபூதியின் இந்த விளக்குவரைக்கு உட்பொருள் உணர்த்தி பக்தி ஞான அருள் வழிகாட்டும் கந்தர் அனுபூதி என்று பெயர் சூட்டியிருக்கிறார். ஆகவே இந்த விளக்குவரையை படிக்கும் பொழுது முதலிலிருந்து கடைசி வரை அதை நினைவிலே இருத்திக் கொள்வோமாக. மந்திர நூல்கள் ஓம் ஹரி ஓம் என்று பிரணவத்திலே ஆரம்பிப்பது மரபு என்று பார்த்தோம். ஞானசம்பந்தர் தாம் பாடிய தேவாரத்தை தொடங்கும் பொழுது பிரணவத்தை நேரடியாக சொல்லாமல் மறைத்து அருளி ஒரு புதிய முறையை கையாண்டிருக்கிறார். பிரணவட்சரமாகிய ஓம்காரத்தை தகராகாச குறிப்பாகிய த மெய்யோடு சேர்த்து தோடுடைய என ஆரம்பிக்கிறார். புகலியர் வித்தகர் போல தானும் பாட வேண்டும் என்ற கொள்கையை அருணகிரியாரும் கடைபிடித்து அதே முறையை பின்பற்றி தன்னுடைய மந்திர நூலான அனுபூதியின் ஆரம்பத்திலே பிரணவத்தை நேரடியாக கூறாமல் நுட்பமாக கையாண்டிருக்கிறார். பிரணவத்தின் பகுதிகளான அகார உகார மகாரங்களை ஆடும் என்ற சொல்லிலே வைத்திருக்கும் மதிநுட்பம் வியக்கத்தக்கது. பரி ஏன் போட வேண்டும்? ஆடும் மயில் என்றால் இலக்கண விதிப்படி ம ஓசை கெட்டு ஆடு மயில் என்று ஆகிவிடும். ஆடும் குதிரை என்றாலோ மாவிற்கு பதில் ங சத்தம் வந்துவிடும். ஆடும் பரி என்றால் பகாரத்திற்கு முன்பாக மகாரம் நிறைவேற்று அகார உகார மகாரம் மூன்றும் திகழ்கின்றன. ஓசையிலே ஓகாரத்தை குறிப்பது மட்டுமின்றி பொருளிலும் பிரணவம் வருகிறது. ஆன தனிமந்திர ரூப நிலை கொண்டது ஆடு மயில் என்கின்றார் வாதினை அடர்ந்த என்னும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழிலே. ஒரு காலை தூக்கி தோகையை விரித்து ஆடும் மயிலின் தோற்றம் தமிழில் ஓ என்ற எழுத்தை நினைவூட்டும். சேவலின் நாதமும் ஓ காலத்தை ஒத்திருக்கிறது. மயில் என்பது பிந்து, சேவல் என்பது நாதம். இவை இரண்டையும் கண்டறிந்து அனுபவிக்க ஞானம் தேவை. வேல் ஞானஸ்வரூபம். ஆதலால் பிரணவத்தின் பொருளை அறியவும் அதன் நாதத்தை சுய அனுபவமாக அனுபவிக்கவும் தனக்கு வரமாக பெற அவற்றை எப்பொழுது பாடிக்கொண்டிருப்பதையே பாடும் பணியாக வரமாக கேட்கிறார். பரி என்றால் குதிரை, பறித்தல் என்றால் தாங்குதல். தாங்குதலால் பரி எனப்பட்டது. அது ஓம ஆகுபெயராக மயிலை குறிக்கிறது. பல திருப்புகழ் பாடல்களில் பரி என்று குறிப்பிடுகிறார் மயிலை. உதாரணத்திற்கு பட்சியனும் உக்ரதுரகமும் பக்கர விசித்திரமணி பாடலிலே, இரவி என துவங்கும் பாடலிலே ஓகார பரியின் இசை வர வேணும் கொடிய மரளி எனும் திருச்செங்கோடு திருப்புகழிலே மரகத துரகத மிசை ஏறி. முருகனாலேயே பிரணவத்தின் பொருளை கூற முடியும். அவனே அதன் உட்பொருளாக இருப்பதை ஓங்காரத்துள் உள் ஒளிக்குள்ளே முருகன் உரு கண்டு என்று கந்தர் அலங்கார செய்யுள்ளே பார்க்கலாம். மேலும் அவன் பிரணவஸ்வரூபியான விநாயகரின் சகோதரன். சான்றோர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு பெரும் தீங்கு இழைத்து வந்த கஜமுகாசுரனை வென்றவர் விநாயகர் என்றும் குறிப்பிடுகிறார்.
கடைசி இரு வரிகளிலும் காணப்படும் ஒரு நுட்பத்தை கவனிக்க வேண்டும். அழித்தவருக்கும் யானை முகம், அழிக்கப்பட்டவருக்கும் யானை முகம். இருவருக்கும் உள்ள வேற்றுமை விநாயகர் ஒளிமயமான குணங்களின் பிம்பம், கஜமுகாசுரனோ அனாத்ம விருத்திகளான தாமச குணங்களின் பிம்பம். விநாயகர் கஜமாமுகனை கொல்லவில்லை என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவனுடைய அசுர குணங்களை நீக்கி தன்னுடைய பாதத்தொண்டனாக மாற்றி தன் திருவடி நிழலிலே மூஞ்சூராக வைத்திருக்கிறார். ஆகையால் நாமும் அந்த கணபதியின் அருளால் பிரபஞ்ச மாயையையும் நம்முடைய அசுர குணங்களையும் மாற்றி முருகன் அருளால் பிரணவ உபதேசமாகிய ஆத்ம ஞானத்தை பெற வேண்டும் என்பதே இந்த பாட்டின் நுண்பொருளாகும். சேவல் என்ற சொல்லுக்கு காவல், அதாவது துணை என்று ஒரு பொருளும் உண்டு. ஆடும் பரி வேல் அணி சேவல் என்பதன் நுண்பொருள் மயிலும் சேவலும் துணை என்பதே. வேலும் மயிலும் துணை என்பது மகா மந்திரமாகும். பரிக்கு ஆடும் பரி என்றும் சேவலுக்கு அணி சேவல் என்றும் கூறி வேலுக்கு எந்த அடைமொழியும் கூறாததற்கு என்ன காரணம்? வேல் பரிபூரண ஞானத்தின் வடிவம், அதற்கு எந்த அடைமொழியும் தேவையில்லை என்பது தெரிய வருகிறது. அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் உள்ளன: ஆழம், அகலம், கூர்மை. வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி அகலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் இருப்பதை பார்க்கிறோம். சிவனும் வேலும் ஒன்று என்று கருதிய மணிவாசக பெருமான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்பார் சிவபுராணத்திலே. வேல் ஞானம், சூரபத்மன் மயிலும் சேவலும் ஆனதால் அசுர சம்பந்தம் பெற்றவை. அதனால் சேவலையும் மயிலையும் விட வேல் மிக பெரும் பெருமையை உடையது. அதனால்தான் கச்சியப்பர் மயிலுக்கும் சேவலுக்கும் ஒரு முறை போற்றி கூறி வேலுக்கு இருமுறை போற்றி என்று வேலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி என்றார் மூலம். சேவல் காலையிலே என்று கூவி கதிரவனின் வரவை உணர்த்துகிறது. எங்கள் தந்தையார் மிகழக்கச்சேரியில் கூறுவார், சேவல் கொக்கரக்கோ என்று கூவுகிறது. கொக்கு அற கோ என்றால் கொக்கு மாமரமாக நின்ற சூரனின் அகங்காரத்தை ஹர அழித்த கோ கோ அரசனே அரசனே என்று முருகப்பெருமானை கூப்பிடுகிறது. அதனால் உதயபானுவோடு ஞானசூரியனான முருகனுடைய வரவையும் உணர்த்தும் வீரமுள்ள பறவை எனலாம். கருடனை கண்டால் ஹரி ஹரி என்று கன்னத்திலே தட்டி திருமாலை வணங்குவது போல சேவலை கண்டால் முருகா முருகா என்று கூறுங்கள். ஆணவையருள் அகலும், சிவஞான ஒளி உண்டாகும். திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் ஐயா அவர்கள் கடிதம் எழுதும் பொழுது மேலே மயிலும் மயிலும் துணை என்றுதான் எழுதுவார். அவரை மானசீக குருவாக ஏற்ற அடியேன் அதோடு சேவலையும் சேர்த்து மயிலும் மயிலும் சேவலும் துணை என்கின்றேன். அவர் ஏன் மயிலை முன்னிலைப்படுத்தினார் என்பதை பார்க்கும் பொழுது அருணகிரியாரை பின்பற்றி இருக்கிறார். ஆம், இந்த அனுபூதியில் ஆடும் பரி என்று மயிலை முதலில் கூறிய பின்னர் தானே வேலை குறிப்பிடுகிறார். வேலும் மயிலும் சேவலும் துணை என்றாலும் மயிலும் மயிலும் சேவலும் துணை என்றாலும் இரண்டும் ஒரே மகாமந்திரம்தான், மாறுபாடு இல்லை.
முருகப்பெருமான் இந்த ஒரு மயிலில் ஏறி பல மயில்களையும் கடந்து வந்து அடியாரின் துயர்களை களைகிறார். ஞானவேலால் ஆணவம் வலி குன்றி போகும். எனவே மயிலையும் வேலையும் சேவலையும் துதிப்போமானால் நமது ஆணவ மலம் வலிகுன்றி நிற்கும். முருகப்பெருமான் ஞானப்பழத்திற்காக பிரணவமாம் மந்திரமயில் மீது ஏறி உலகம் பல வருகிறார். அதன் பிறகு பழனிமலையில் தண்டாயுதத்தோடு தான் நிற்கிறார். பின் செந்திலில் சூரசம்ஹாரத்திற்காக சிவபெருமான் அம்பிகை மூலம் தந்த பிறகுதான் பஞ்சாட்சரம் ஞானவேல் கைக்கு வருகிறது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகுதான் அழகான சேவல் வருகிறது. எனவேதான் மயில் வேல் சேவல் என இப்படி வகைப்படுத்தியிருப்பாரோ என யோசிக்க வைக்கிறார். ஸ்ரீ ஸ்ரீ கீவா ஜெகநாதன் அவர்கள் கந்தர் அனுபூதியில் இரண்டு வகையிலே பிரணவத்தை இணைத்தார் என்கிறார். ஆடும் என்ற சொல்லில் பிரணவம் அடங்கி இருக்கிறது. ஆ என்பதில் அகரம் அடங்கியுள்ளது. இது ஒன்றாய் பிணைந்த நுட்பமான இணைப்பு. டு இந்த எழுத்தில் இட்டு கூட்டல் உ உகரம் அடங்கியிருக்கிறது. மூன்றாவது எழுத்து ஓங்காரத்தின் மூன்றாவது எழுத்து, அதை அப்படியே சொல்லிவிட்டார். இறைவன் ஒன்றியும் உடனாயும் வேறாகியும் நிற்பது போல பிரணவத்தின் பகுதிகள் ஆடும் என்ற சொல்லின் பகுதிகளோடு காண முடியாதபடி ஒன்றியும் உடனாக இணைந்தும் தெளிவாக காணும்படி தனித்தும் நிற்கின்றன. பொருளிலும் பிரணவத்தின் நெருப்பை உண்டாக்கும்படி கந்தர் அனுபூதியின் ஆரம்பம் இருக்கிறது என்றிருக்கிறார். முருகப்பெருமானே, பாடும் பணியே பணியா அருள்வாய் என்று வேண்டுகிறேன். குருநாதர்கள் திருவடிகளை போற்றி நிறைவு செய்கிறேன். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து.